மனிதனின் புகழ் இரண்டு வகைப்படும். ஒன்று பெற்றுச் சாவது, இன்னொன்று செத்துப் பெறுவது. சரித்திரத்துல நூற்றுக்கணக்கானவர்கள் பெற்று செத்தவர்கள், கோடிக்கணக்கானவர்கள் செத்து பெற்றவர்கள் என்றவர் kaviyarasar. june இருபத்தி நான்கு kaviyarasar kannadasan பிறந்த தின சிறப்பாக கவியரசரின் வெற்றிக்கு படிக்கட்டுகளாக அமைந்த அவரது அனுபவ மொழிகளில் சில இன்று Prasinfochannelஇல் உங்களுக்காக. எதிர்காலத்தை சரியாக கணக்கிட்டு விட்டதாக நினைப்பவன் நிகழ்காலத்தை கோட்டை விடுகிறான். எதிர்காலம் ஒரு நாள் நிகழ்காலம்தானே. தற்புகழ்ச்சி என்பது வேறொன்றுமில்லை, விற்பனையாகாத சரக்குக்கு செய்யப்படும் விளம்பரமே. மலர்களை எல்லோரும் விரும்புகிறார்கள், அதனால்தான் அவை சீக்கிரம் கருகி போகின்றன. மரங்களை எல்லோரும் விரும்புவதில்லை, எனவேதான் அவை நீண்ட காலம் வாழ்கின்றன. அதிகம் ஆசை வைக்கும் பொருளில்தான் சீக்கிரம் வெறுப்பு தோன்றுகிறது. ஒரு விஷயத்துல பிறரது அங்கீகாரத்தை நீ எதிர்பார்த்தால் அது நீ முழு அறிவோடு சிந்தித்த விஷயம் அல்ல என்று பொருள். ஆணவமும் அழிவும் இரட்டை குழந்தைகள். இரண்டாவது குழந்தை மெதுவாக வளரும், அவ்வளவுதான். மீண்டும் சிந்திக்கலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.